கடந்த 2-3 மாசமா பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தமிழ்நாட்டில் அமலில் இருந்தது. அதனால பனங்காட்டு நரிகள் சலசலப்பு எதையும் ஏற்படுத்தாமல் ஓலமிடாமல் இருந்தன. இப்போ தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் எல்லாம் வந்தாச்சு அப்படிங்கிற பிறகு வழக்கம் போல அந்த ஓநாய்கள் ஓலமிட ஆரம்பித்திருக்கின்றன. ஓநாய்களை விடுங்க, தமிழ்நாட்டுடைய ஆளுநர் ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். வழக்கம் போல ஆளுநர் என்றாலே உளறல் தான் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய பொது புத்தியில் வந்து உறைந்து விட்டது. இந்த ஆளுநரும் சும்மா இருக்க மாட்டேன்றார். அப்பப்போ எதையாவது வந்து தமிழ்நாட்டுக்கு பொருந்தாத ஒரு விஷயத்தை வந்து நான் சிங்கில் பேசிக்கிட்டே இருக்கிறார். அதுபோல இப்போ அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 200 வருஷத்துக்கு முன்னாடி கல்வி முறையில் மாணவர்களுக்கு கட்டணம் இல்லை, கல்வி முறை சிறப்பாக இருந்தது, புண்ணியம் என்று கருதப்பட்ட கல்வி கற்பிக்கும் தொழில் வணிகமாக அன்று இல்லை, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருந்த பார்ப்பனர்களால் கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டது, ஆங்கிலேயர்களால் இந்த கல்வி முறை ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறார். நேரடியாக பேச வர்றது வந்து மெக்காலே கல்வி முறையை வந்து இவர் வந்து குறை சொல்கிறார். மெக்காலே என்றாலே பார்ப்பனர்களுக்கு ஆகாதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதுக்கு என்ன காரணம், மெக்காலேவுக்கும் பார்ப்பனர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்காலேக்கு முன்பாக இருந்த கல்வி முறை பெரும்பாலும் சமஸ்கிருத கல்வியாகவே இருந்தது. வேத மந்திரங்களை தான் கல்வி அப்படின்னு இந்த ஊர்ல நினைச்சிட்டு இருந்தாங்க. அன்று கல்விக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பெரும்பாலானவை சமஸ்கிருத கல்விக்கு தான் அன்னைக்கு வந்து போய் கொண்டிருந்தது. ஸோ அறிவியல், கணிதம், வரலாறு, புவியியல் இது போன்ற கல்வி முறைகள் அன்றைக்கு கிடையாது. பார்ப்பனர்களால் பார்ப்பனர்களுக்கு கல்வி போதிக்கப்பட்டது. தலையில இருந்து பிறந்தவன் மட்டும்தான் கல்வி கற்றுக்கணும், அவனே வந்து அவனுக்கு கல்வியை போதிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் தான் இருந்தது. கழுத்துல இருந்து பிறந்தவன், இடுப்புல இருந்து பிறந்தவன், அப்புறமா காலில் இருந்து பிறந்தவன், இவனுங்கெல்லாம் கல்வியை கற்றுக்கூடாது, இவனுங்கெல்லாம் மாடு மேய்க்க போகணும், இவங்கெல்லாம் செருப்பு தைக்க போகணும், இவங்கெல்லாம் மலமல்ல போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் இருந்தது. 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் கல்வி, மற்றவனுக்கெல்லாம் வந்து கல்வி கிடையாது அப்படிங்கிற அந்த சிஸ்டம் தான் சிறந்தது. இதை ஆங்கிலேயர்கள் அழித்தொழித்து விட்டார்கள். குறிப்பாக மெக்காலே இதை பற்றி ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சு இந்த கல்வி முறையை வந்து இது பண்ணிட்டாரு. எல்லாரும் கல்வி கற்றுக்கணும், கல்வி வந்து சாதி ரீதியாக மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற தகவலை வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமாக அதை வந்து உட்கொண்டு மெக்காலே இந்த ரிப்போர்ட் அனுப்புறாரு. இங்கே வந்து பிறப்பின் அடிப்படையில் கல்வி வந்து ஒரு தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரிப்போர்ட்ல சொல்றாரு. மெக்காலேவுடைய பரிந்துரைகளுக்கு பிறகுதான் எல்லாரும் கல்வி கத்துக்கலாங்கிற ஒரு நிலை இருந்தது. அந்த நிலை வந்ததுக்கு பிறகுதான் RN ரவிகள் ஆட்டம் கண்டு போயினர். இன்னிய வரைக்கும் மெக்காலேவை அவர்கள் சபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெக்காலேவுடைய கல்வி முறை என்பது ஆங்கில அரசாங்கத்துக்கு குமாஸ்தாக்களை உருவாக்கக்கூடிய ஒரு கல்வி முறை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய பார்ப்பன அறிவுஜீவிகள் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மெக்காலேவுடைய கல்வி முறையை கற்று ஆங்கிலம் கற்று குமாஸ்தாக்களாக துபாஷிகளாக வெள்ளைக்காரர்களிடம் பணிபுரிந்தவர்கள் எல்லாருமே வந்து பார்ப்பனர்கள் தான். அதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது அது உயர்ந்தது, அதே விஷயம் சூத்திரனுக்கும் ஒடுக்கப்பட்டவனுக்கும் கூட சாதகமாக மாறும் அப்படின்னும் போது அது தாழ்ந்தது என்று சொல்லக்கூடிய அந்த மனநிலை தான் பார்ப்பனர்களுக்கு அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது. அதை பற்றி தான் நீங்கள் நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast.
200 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி வந்து சமஸ்கிருத கல்வி முறை தான் பெரும்பாலும் வந்து வழக்கத்தில் இருந்தது. அவங்க எல்லாருமே திண்ணை பள்ளிக்கூடங்களில் பார்ப்பன மாணவர்களுக்கு சமஸ்கிருதம் போதிப்பார்கள். அதை தவிர்த்து விட்டு அவங்க யாருக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஜமீன்தார் வீட்டு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, ராஜா வீட்டு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, செல்வந்தர்களுக்கு வந்து அவர்கள் வந்து கல்வியை வந்து போதிப்பார்கள். அப்போ வந்து அவங்க கிட்ட வரக்கூடிய காசுக்கு மட்டும் அவங்க தீட்டு பார்க்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து தீட்டு பார்ப்பாங்க. இந்த நிலையை தான் மெக்காலே உடைச்சாரு. சமஸ்கிருதத்துக்கு மட்டும் இவ்வளவு செலவு செய்யக்கூடாது, அந்த சிஸ்டமே சரி கிடையாது, எல்லோருக்கும் பயன்படக்கூடிய வகையில தான் ஒரு கல்வி திட்டம் என்பது இருக்கணும். ஐரோப்பிய நாடுகள்லாம் அப்படிதான் இருக்கு, இந்தியாவிலும் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிப்போர்ட் அனுப்பிச்சாரு. அதோடு இல்லாம அவருடைய ரிப்போர்ட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, ஆங்கிலத்தில் இல்லாத எந்த ஒரு ஆணியுமே சமஸ்கிருதத்தில் இல்லை அப்படிங்கிறத ரெண்டு மொழியையும் நன்கு ஆராய்ந்து கண்டுபிடித்து அவருடைய ரிப்போர்ட்ல சொன்னார். சமஸ்கிருதத்தில் தான் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு மெக்காலே கொடுத்த இந்த ரிப்போர்ட் வந்து ஒரு சாவு மணியாகவே அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். சமஸ்கிருதத்தை சூத்திரர்கள் படிக்கக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலையும் அன்னைக்கு இருந்துச்சு. ஏன்னா சூத்திரர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் சமஸ்கிருதம் வாயில நுழையாது அப்படின்னு சப்பையான ஒரு காரணத்தை வந்து அன்று பார்ப்பனர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அம்பேத்கரே கூட சமஸ்கிருதம் கத்துக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அவருக்கு கூட கத்துக் கொடுக்க கூடாது அப்படின்லாம் வந்து அவர்கள் முயற்சி பண்ண காலம் எல்லாம் இருந்தது. இன்னைக்கே கூட பாருங்களேன், வெறுமனே இந்தியாவில் 25,000 பேர், 150 கோடி பேர்ல வெறும் 25,000 பேருக்கு தான் சமஸ்கிருதம் தெரியும். ஆனா அப்படிப்பட்ட சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசாங்கம் எவ்வளவு நிதி ஒதுக்குகிறது? 600 கோடி ரூபாய் ஒதுக்குகிறது. தென்னிந்திய மொழிகளை வந்து பல கோடி பேர் பேசுறாங்க. தமிழை வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே 8.5 கோடி பேர் பேசுறாங்க. தெலுங்கு வந்து இந்திய அடுத்து அதிகமாக பேசக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறது. கர்நாடகமும் தமிழை போலவே ஒரு செம்மொழின்னு சொல்றாங்க. மலையாளமும் ஒரு சிறந்த மொழின்றாங்க. தென்னக மொழிகள் ஒட்டுமொத்தமாக இவ்வளவு சிறப்பானவையாக நிறைய வெகுஜன மக்களால் பேசப்படுபவையாக எழுதப்படுபவையாக இருக்கின்றன. இருந்தாலும் வெறும் 25,000 பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு 600 கோடி கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசு தென்னக மொழிகள் எல்லாத்துக்கும் சேர்த்து 30 கோடி ரூபாயை தான் இந்த வளர்ச்சிக்கு என்று ஒதுக்குகிறது. இப்போ இந்த காலத்திலே இப்படி இருக்குன்னா நம்ம RN Ravi சொல்லக்கூடிய 1820 நிலைமை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்துங்க. 1820 வெள்ளைக்காரன் ஆட்சி தான் நடந்தது. வெள்ளைக்காரன் பேருக்கு தான் ஆட்சி பண்ணானே தவிர்த்து மற்ற இந்தியா தவிர்த்த கொள்கை முடிவான விஷயங்களை எல்லாம் வெள்ளைக்காரனுக்கு அடுத்த நிலையில் இருந்து கொண்டு இந்த பார்ப்பன குமாஸ்தாக்கள் தான் அவங்களுக்கு தப்பும் தவறுமாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த முறையை வந்து மெக்காலே உடைச்சாரு. மெக்காலே இந்த பார்ப்பன சூழ்ச்சியை புரிந்து கொண்டு அவர்களுடைய நாட்டுக்கு அதை எடுத்துரைத்தார். இந்தியாவில் இப்படியெல்லாம் அநியாயம் நடக்குது, இதையெல்லாம் நம்ம சரி செய்யணும், அங்கு இருக்கக்கூடிய 90% மேற்பட்ட வெகுஜன மக்களுக்கு கல்வி சென்று சேர மாட்டேங்கிறது என்று மெக்காலே சொன்னதனால்தான் பார்ப்பனர்கள் என்றோ செத்துவிட்ட மெக்காலேவுடைய சமாதியை தோண்டி எடுத்து வச்சுக்கிட்டு இன்னைக்கும் சாபம் விட்டு கொண்டிருக்கிறார்கள். வெள்ளைக்காரங்களுக்கு முன்னாடி இந்தியாவில் கல்வி முறை சிறப்பாக இருந்ததா என்று கேட்டால் சிறப்பாக இருந்தது. அதாவது வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி கிடையாது, இங்கு முகலாயர்கள் காலத்துக்கு முன்னாடியும் கூட இஸ்லாமியர்கள் படையெடுத்து ஆரம்ப காலத்தில் வந்தாங்க கோரி முகமது காலத்துல, அதுக்கும் முன்னாடி கூட மிக சிறந்த ஒரு கல்வி சிஸ்டம் வந்து இந்தியாவில் இருந்தது. ஆனால் அதற்கும் பார்ப்பனர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தட்சசீலம், நாலந்தா, மிதிலா இப்போ வந்து நேபாளத்தில் இருக்கு, விக்ரம்சிலா, தில்லாரா இது போன்ற இடங்கள் எல்லாமே வந்து பௌத்தர்கள் வந்து பல்கலைக்கழகங்களையே நடத்தி கொண்டிருந்தார்கள். காஞ்சிபுரத்தில் கூட ஒரு மிக சிறந்த ஒரு பல்கலைக்கழகம் இருந்ததாக வந்து சொல்கிறார்கள். அது போலவே பௌத்தர்களை தொடர்ந்து சமணர்களும் இந்த மாதிரி கல்வி போதிக்கக்கூடிய ஒரு விஷயத்துல வந்து மிக தீவிரமாக ஆர்வம் காட்டினார்கள். ஸ்கூல்ல நம்ம தமிழ்ல பள்ளின்னு சொல்றோமே, இந்த வார்த்தையை வந்து இந்த பள்ளிங்கிற வார்த்தையை கூட சமணர்கள் சொன்ன ஒரு வார்த்தை தான். அதுல இருந்து தான் இந்த பள்ளி என்பதே வருகிறது. பௌத்தர்களும் சமணர்களும் எல்லாருக்கும் கல்வி என்பதில் வந்து உறுதியாக இருந்தார்கள். பிற்காலத்துல அவர்களுடைய இந்த சிஸ்டம் பௌத்தமும் சமணமும் பல்வேறு காரணங்களால அந்த சமயங்களை வந்து பெரிய அளவில் அவங்களால தக்க வச்சுக்க முடியாம அவங்க கொஞ்சம் மங்கி போறாங்க. இந்த மங்கி போகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் வெளிநாட்டில இருந்து வெவ்வேறு ஊடுருவல்கள் இங்க ஏற்படுது. குறிப்பா சொல்லணும்னா மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து வந்த இந்த ஆரிய கும்பல் கல்வியை கையகப்படுத்தி அந்த கல்வியை தங்களுக்கு மட்டுமேயான ஒரு விஷயமாக பட்டா போட்டு வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கெல்லாம் கல்வி கிடையாது, நீ போர் புரிய போ, நீ விவசாயம் பண்ண போ, நீ செருப்பு தைக்க போ, அப்படி இப்படின்னு எல்லாருக்கும் வந்து மனு தர்ம முறையில வர்ணாசிரம அடிப்படையில அடுக்குகளை ஏற்படுத்தினார்கள். இந்த ஆரிய கும்பல் உள்ளே வந்து கோலோச்சிய பிறகு கல்வி என்பது அவர்களுக்கு மட்டுமே ஆன ஒரு விஷயமாகிவிட்டது. மற்றவர்களுக்கெல்லாம் கல்வி என்பது எட்டாக்கனி ஆகிவிட்டது. ஆனா இதுதான் வந்து நம்ம மதத்துடைய தர்மம். நீ வந்து படிக்கிறதுக்காக நீ பிறக்கல, நீ வந்து செருப்பு தைக்கிறதுக்காக பிறந்த, நீ மாடு மேய்க்கிறதுக்காக பிறந்த, இதுதான் தர்மம், இதுதான் நமக்கு விதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமா நம்ம மக்களை அவர்கள் நம்ப வைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்தியர்களை விடுங்க, தமிழர்களை எடுத்துக்கங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழர்கள் கல்வியில் சிறந்தவர்களாகத்தான் விளங்கி இருக்கிறார்கள். இல்லைனா இவ்வளவு சங்க இலக்கியம் நம்மிடம் இருக்குமா? 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து நாம திருக்குறள் என்கிற இன்று உலக பொதுமறையாக எல்லா இனத்தாரும் எல்லா மொழியினராலும் ஏற்றுப்படக்கூடிய ஒரு நூலை வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழர்கள் படைத்திருந்தார்கள் என்றால் கல்வியில் அவர்கள் அன்று எவ்வளவு சிறந்தவர்களாக இருந்திருப்பார்கள் அப்படின்னு நீங்க பாருங்களேன். இதுக்கெல்லாம் வந்து ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு தான் கிடைக்க தொடங்கி இருக்கு. கீழடியில வந்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பல விஷயங்கள், சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து அகழாய்வுல கிடைச்சிருக்கக்கூடிய பல விஷயங்கள், இதனால வந்து திராவிடர்கள் எல்லா விஷயத்திலும் சிறந்தவர்களாக விளங்கினார்கள், ஒரு மிகச்சிறந்த ஒரு சமூகமாக அவர்கள் விளங்கினார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் நமக்கு தொடர்ச்சியாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. என் நண்பர் ஒருத்தர் வந்து அடிக்கடி சொல்வார், என்னைக்கு வந்து சிந்து சமவெளி ஆராய்ச்சியில சில ஆதாரங்கள் கிடைத்ததோ அதற்கு பிறகுதான் RSS உருவாச்சு, நீ நல்லா பாரு, இதுக்குள்ள ஒரு கான்ஸ்பிரசி இருக்குன்னு. அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தின் மூலமாக திராவிடர் நாகரிகம் என்பது ஒன்று இங்கே இருந்திருக்கு, அந்த திராவிடர் நாகரிகம் ரொம்ப உயர்ந்த ஒரு கலாச்சார பண்பாடு மரபு கூறுகளோடு வாழ்ந்தது அப்படிங்கிற ஆதாரம் கிடைச்சதுக்கு பிறகுதான் பார்ப்பனர்கள் அவசர அவசரமாக RSS தொடங்கினார்கள் என்பது அந்த நண்பருடைய கூற்று. இதை இப்போ RN Ravi போன்றவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கும்போது அந்த நண்பர் கூறியது சரியான கூற்று அப்படின்னு தான் நமக்கு வந்து என்ன தோன்றுகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே அறிவார்ந்த கல்வியை பெற்றிருந்த இனம் நாம். RN Ravi சொல்லக்கூடிய 1820 வாக்குல நாமெல்லாம் வந்து பெரும்பாலும் கை நாட்டுகளாக தான் இருந்தோம். இது என்ன ஒரு 7-8 தலைமுறை ஆகியிருக்கும் வச்சுங்களேன். நம்ம தாத்தாவுக்கு தாத்தா 1820களில் வாழ்ந்திருப்பாரு, அவருக்கு எழுத படிக்க தெரியாது. இன்று நமக்கு வந்து பட்டப்படிப்பு நம்ம படிக்கிறோம், நம்ம மேற்படிப்புக்காக வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிறோம். இதையெல்லாம் வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு தலைமுறை அந்த தலைமுறை. நம்ம வந்து பரம்பரை பரம்பரையாக விவசாய வேலை தான் செய்ய போகிறோம், நாம பரம்பரை பரம்பரையாக ஆண்டான்களுக்கு அடிமை வேலை தான் செய்ய போகிறோம் அப்படின்னு தான் நம்முடைய பாட்டன்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம் தான் கல்வியின் பொற்காலமாக இருக்கிறது என்று ஆளுநர் RN Ravi இன்று பேசி நமக்கு காது குத்தி கொண்டிருக்கிறார். மத்திய ஆசியாவிலிருந்து நாடோடி கூட்டமாக குதிரை ஓட்டிக்கொண்டு மாடு ஓட்டிக்கொண்டு வந்த கூட்டம் தான் இந்த ஆரிய கூட்டம். இந்த ஆரிய இனக்குழு தான் வேத மத கருத்துக்களை வைத்துக்கொண்டு அதனுடைய ஆதிக்கத்தினால தமிழக மன்னர்களை மூளை சலவை செய்து இந்த நாட்டிலே பிறந்த இங்கு பூர்வ குடிகளாக வாழ்ந்து கொண்டிருந்த நம் மக்களுக்கு கல்வியை மறுத்தார்கள். இதை நம்ம எந்த நாளும் மறுக்கக்கூடாது. நமக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலையை வெள்ளக்காரனாக இருந்தாலும் சரி அந்த மெக்காலே பெற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிறதா இங்கே முக்கியமானது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பார்ப்பன சூழ்ச்சிக்கு இரையாகிவிட்டது நம்முடைய கல்வி. 20ஆம் நூற்றாண்டுல நீதி கட்சி பிறந்தது, ஒளி பிறந்தது, விடியல் பிறந்தது அப்படின்னே சொல்லலாம். நீதி கட்சி வந்ததுக்கு பிறகுதான் எல்லாருக்கும் கல்வி, கல்வி என்பது பொதுவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தான் வந்து சட்டம் இயற்றினார்கள். நீதி கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இங்கு பெரும்பாலும் திண்ணை பள்ளிக்கூடங்கள் இருந்தன. அதுல இருந்த கல்வி முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா குருகுல கல்வி முறை. குருகுல கல்வி முறையில என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை மட்டும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கு இருக்கிற குருக்கள் அவர்களிடம் பாடம் கற்றுக்கொண்டிருந்த பார்ப்பன மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பார்ப்பனர்களுக்கு சொந்தமான வேதங்களை சூத்திரன் ஒருவன் காதில் கேட்டால் கூட அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும் அப்படின்லாம் சொன்னாங்க. வேதத்தை ஒரு சூத்திரன் படித்தால் அவன் நாக்கை வெட்ட வேண்டும் என்றெல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்தார்கள். இது எல்லாமே வந்து மனுவுடைய சனாதன விதிகளில் இருக்கிறது அப்படின்னு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம உழைக்கக்கூடிய மக்கள், நம்மளுடைய சாமானிய மக்கள் இதையெல்லாம் கேட்டுட்டு இதையெல்லாம் நம்பிட்டாங்க. இதெல்லாம் விதி, அவரே சொல்றாரு. பார்ப்பனர்களை வந்து சாமிகள் என்றுதான் ஒரு 2-3 தலைமுறை வரைக்கும் கூட சொல்லி கொண்டிருந்தார்கள். சாமிகளை சொல்லிட்டாங்க, அதுக்கு மேல வேற என்ன, நமக்கு விதிக்கப்பட்டது இதுதான் அப்படின்னு தான் நம்ம மக்கள் இருந்தார்கள். மெக்காலேவுடைய அந்த ரிப்போர்ட்டுக்கு பிறகுதான் மெக்காலே கல்வி முறை இங்கு அறிமுகமாகிறது. அது இந்திய துணைக்கண்ட வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். நீதி கட்சி இந்த கல்வி முறையை வந்து மெக்காலே சொன்ன அந்த ஐடியாவை பிடித்துக்கொண்டு பார்ப்பனர் அல்லாதோர் அனைவருக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட ரீதியாக ஒரு வழிவகையை செய்தது. இதன் மூலமா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குருகுல கல்வி முறை ஒழிந்தது. வேத பார்ப்பன கல்வி முறை முற்றிலுமாக நம்ம மண்ணிலிருந்து அகற்றப்பட்டது. 9/3/1923 அப்பதான் நீதி கட்சியுடைய அரசாங்கம் ஒரு ஆணையை வந்து வெளியிடுகிறது. அந்த ஆணையில வந்து எல்லா மக்களுக்கும் கட்டாய கல்வி அப்படின்னு அந்த ஆணை சொல்கிறது. எல்லாருமே கண்டிப்பா ஸ்கூலுக்கு போய் ஆகணும். யாருமே வந்து இது வந்து படிக்கிறதுங்கிறது பார்ப்பனர்களோட வேலை, என்னோட வேலை மாடு மேய்க்கிறது, நான் மாடு மேய்க்க போறேன்னா எவனும் சொல்லக்கூடாது, எல்லா பயலும் பள்ளிக்கூடத்துக்கு வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் போட்டு மிகச் சரியாக 100 ஆண்டுகள் ஆகிறது. இந்த பெருமைக்கு உறுதியான இயக்கம் திராவிட இயக்கம் தான். நீதி கட்சியின் ஆட்சி வரும் வரையில மருத்துவ படிப்புக்கு சமஸ்கிருதம் இங்கே கட்டாயமாக இருந்தது. சமஸ்கிருதம் கற்றவர்களால் தான் மருத்துவ படிப்பை மேற்கொள்ள முடியும். ஏன்னா நிறைய மருத்துவ நூல்கள் சமஸ்கிருதத்தில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் அதற்கு ஒரு அந்த காலத்து நீட்டு தேர்வுன்னு வச்சுங்களேன், இதை அந்த காலத்து நீட்டு தேர்வாக இதை வைத்துக் கொண்டிருந்தார்கள். சமஸ்கிருதம் யாருக்கு கற்றுக் கொடுப்பாங்க? குருகுலத்தில் பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் சமஸ்கிருதம் கற்றுக் கொடுப்பாங்க. சூத்திரன் வந்து சமஸ்கிருதத்தை காதில் கேட்டானாலே அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும்னு சொன்னவனுங்க. சூத்திரன் எவனாவது தெரியாதனமா ஏதோ 2-3 மந்திரத்தை சொல்லிட்டா அவன் நாக்க வெட்டணும்னு சொன்னவனுங்க. அப்போனா அவனுக்கு எப்படி சமஸ்கிருதம் தெரியும்? எனவே பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு மருத்துவ படிப்பு மறுக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு நிலை இருந்தது. அந்த நிலையை வந்து நீதி கட்சி தான் நீக்கியது. சமஸ்கிருதம் மருத்துவம் படிப்பதற்கு தேவையில்லை, மருத்துவத்துக்கு தேவையான எல்லா நூல்களுமே ஆங்கிலத்திலேயே இருக்கின்றன, ஆங்கிலம் தெரிந்த எவர் வேண்டுமானாலும் மருத்துவ படிப்பை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதி கட்சி தான் அதற்கு வழிவகை செய்தது. 100 வருடம் கழித்து இப்போ அந்த மருத்துவ படிப்பில் பார்ப்பனரை தவிர்த்து எவனும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நீட் என்கிற ஒரு தேர்வை வந்து இவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஆண்டுகள் ஆனாலும் சரி, நாம கல்வி கற்பதை அவர்கள் மறுத்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் கல்வி கற்பது அவர்களுக்கு வயிறு எரிகிறது. அதன் காரணமாகத்தான் 200 வருஷத்துக்கு முன்னாடி கல்வி எல்லாம் நல்லா இருந்தது. அன்னைக்கு பார்ப்பனர்கள் பாடம் சொல்லி கொடுத்தார்கள். அன்னைக்கு இதெல்லாம் வந்து கல்வி வந்து வணிகமயமாகவில்லை அப்படி இப்படிலாம் ரொம்ப அக்கறை இருப்பது போல தமிழ்நாடு ஆளுநர் பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு ஆளுநருக்கு வேறு வேலையே கிடையாதா என்று தெரியவில்லை. ஆளுநர் என்பவர் சட்டமன்றத்தில் என்ன மசோதாவை நிறைவேற்றுறாங்களோ அதுக்கு கையெழுத்து போட்டு அனுப்ப வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கிறார். ஆனால் அவரோ பாஜகவுடைய அண்ணாமலை போல, பாஜகவுடைய தமிழிசை சவுந்தரராஜனை போல, அதிமுக பேச்சாளர்களை போல ஒரு மூன்றாம் தரமாக சம்பந்தமில்லாத விஷயங்களை எல்லாம் எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார். தாம்பிராஸ் உறுப்பினர்கள் கூட, பிராமண சங்கத்து உறுப்பினர்கள் கூட இன்னைக்கு வந்து இது போல எல்லாம் பேசுறதுக்கு தயங்குறாங்க. நாம வந்து ஜாதி ரீதியா பேசணும்னா பொது சமூகத்திலிருந்த நம்மளை வந்து ஒரு விலங்கு மாதிரி பார்ப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் கூட பயப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாநிலத்தின் ஆளுநர் பொறுப்புல இருக்கிறவர் அவர்தான் இந்த மாநிலத்துடைய தமிழ்நாடு அரசுடைய நிர்வாக தலைவர். அவர் வெட்கமே இல்லாமல் இது போல சாதிய ரீதியாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவருடைய பேச்சில் இருப்பது முழுக்க முழுக்க பார்ப்பன வன்மம் தான், எச்சரிச்சல் தான். தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களும் கல்வி கற்று கரையேறுகிறார்களே என்கிற வயிற்றெரிச்சல் தான் அவருடைய பேச்சில் வந்து வெளிப்படுகிறது. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்ப்பனர்களுக்கு எப்போதெல்லாம் அதிகாரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கான கல்வி உரிமையை மறுப்பதற்கு அவர்கள் ஏகப்பட்ட முட்டுக்கட்டைகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ராஜாஜி குலக்கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டுக்கட்டை போட்டாரு. அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்கள் ஏதாவது முட்டுக்கட்டை போட்டுட்டு இருப்பாங்க. சம்பந்தமே இல்லாமல் இங்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவன் ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு திடீர் திடீர்னு சொல்லுவாங்க, ஹிந்தியை திணிப்பார்கள். இதுக்கு எல்லாமே என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நாம படிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். நான் படிக்கிறது தான் உனக்கு கடுப்பு ஏற்றுதுன்னா அந்த வேலையை வந்து நான் வந்து சிறப்பாக செய்வேன் அப்படின்னு நாம வந்து மேலும் மேலும் படித்து அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டிய ஒரு இடத்துக்கு உயர வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு செய்தி. கல்வியில் இந்த பார்ப்பனர்கள் என்னென்ன சதி வேலைகளை செய்வார்கள் என்பதை அறிந்துதான் இன்றைய தமிழ்நாடு அரசு எல்லாரையும் படி படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக விரட்டி கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அதுதான் சொல்றாரு, நீ படிக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளையும் நான் கொடுக்கிறேன், அதை புடிச்சுக்கிட்டு எப்படியாவது கரையேறிடு. அவங்களால நம்ம கிட்ட இருந்து பறிக்க முடியாத ஒரே விஷயம் நம்மளுடைய கல்வி அறிவு தான், அதை எப்படியாவது பெற்றுவிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு எப்போ அவர் மேடையில் பேசும்போதெல்லாம் வேண்டுகோள் விடுத்துக் கொண்டிருக்கிறார். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.